திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஒரு கோவிலை காணவில்லை அப்படின்னு சொல்லி இப்ப அந்த மக்கள் புகார் கொடுத்திருக்காங்க. எங்கன்னு பார்த்தோம்னா அங்க அந்த ஊர்ல வந்து மங்களம் அரசு பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பகுதியில வந்து ஒரு சிறிய மலை குன்று இருக்குமா. அந்த மலைக்குன்று மேல வந்து ஒரு பழமை வாய்ந்த கோவில் மாதேசி லிங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சிவன் கோவில் அங்க இருந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, இது பல நூறு ஆண்டுகளாக இருக்கு. இந்த கோவிலை வந்து HRNC தான் பராமரித்து வந்தார்கள். பராமரிக்காமல் அவங்களுடைய கட்டுப்பாட்டுல வைத்திருந்தார்கள் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஆனா அந்த குன்றுகள் அந்த சிவபெருமானை வழிபடுவதற்காக பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்ல பக்தர்கள் அங்க சென்று வழிபடுவதையும் வைத்திருந்தார்கள். இந்த நிலையில ஏற்கனவே அதனுடைய முன் மண்டபங்கள் அனைத்தும் வந்து கரையான் வந்து அரித்திருந்தது, விலகக்கூடிய நிலையில தான் இருந்தது. அப்படிங்கும் பொழுது ஒரு நாள் பக்தர்கள் அங்க போகும்போது பார்த்தா கோவில் இருந்ததுக்கான அடையாளம் எதுவுமே தெரியாத மாதிரி இருந்திருக்கு. அப்ப அங்க இருந்த அந்த பூசாரியை விசாரித்த போது அவர் என்ன சொல்லியிருக்கார், கோவிலை வந்து கட்டுவதற்காக இடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்தர்களுடைய கேள்வி என்னன்னா, இடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா பாலாலயம் செய்யப்பட்டிருக்க வேண்டுமே, அப்ப பாலாலயம் செய்யப்பட்டதற்கான எந்த சோடுமே இங்க இல்லையே, அப்ப இந்த கோவிலை வந்து மொத்தமாக இல்லாமல் செய்வதற்காக இதை செய்திருக்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகத்தோட மக்கள் கேட்டிருக்காங்க. உடனடியாக இந்த கோவிலை வந்து புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் மக்கள் வைத்திருக்கிறார்கள்.
கோவில் சொத்தை திருடுனா, கோயில் நகையை திருடினாங்க, இப்போ கோவிலையே திருடுறாங்க. ஸோ அது வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி, திராவிடத்தின் பரிணாம வளர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ இதை பல ஆஸ்பெக்ட்ல இந்த நியூஸை பார்க்கணும். முதல்ல என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம பழைய தஞ்சை மாவட்டத்தில் போனோம்னா, இப்போ காரைக்கால் வந்து இப்போ பாண்டிச்சேரிக்குள்ளே இருக்கு. பட் நம்ம பழைய இதில் பழைய டெல்டா, அதில் சப்தவிடங்க தலங்கள் அப்படின்னு உண்டு. சப்தவிடங்கம்னு சொன்னோன்னா அந்த ஒரு 7 முக்கியமான அந்த சிவலிங்கங்கள் தேவலோகத்திலிருந்து கொண்டு வந்து வைக்க பூஜைக்கு செய்யப்பட்டதுன்னு அர்த்தம். இதுல பல சப்தவிடங்கள்ல இருக்கக்கூடிய லிங்க மூர்த்திகளை காணவில்லை. பலதுல வேற மாத்தி வச்சு விட்டாங்கன்னு கேள்வி, பலதில் இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. அப்படி சப்தவிடங்கள்ல உள்ள அந்த லிங்கங்கள் காணாமல் போயிருக்குங்கக்கூடியது பல வருஷமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா ஒரு முடி காணலைங்கிறதுக்காக வேண்டி, ஹசரத் பாலுக்காக வேண்டி நாடே எரிஞ்ச உடனே இங்கிருந்து நம்ம நாட்டின் அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக அந்த முடியை கொண்டு திருப்பி வச்சது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஹிந்து சமுதாயம் அப்படி வீதிக்கு வந்து போராடாததுனால சப்தவிடங்கள் எங்க போச்சுங்கக்கூடியது வரை இன்னைக்கு யாருக்கும் தெரியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறதுங்கக்கூடியதுதான் உண்மை. இப்போ அதே மாதிரி இந்த மாதிரியான சில கோவில்ல சில சுவாமி விக்கிரகங்கள்லாம் காணாம போயாச்சுன்னா, அந்த விக்கிரகம் அந்த மூர்த்தங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மகத்துவத்தினாலையும் பழமையினாலையும் பல இடங்கள்ல காணாமல் போய் கொண்டிருக்கின்றன. சிலவங்க ஆன்டிக்குக்காக சில வசதியானவர்கள் அதை எடுத்துக்கொண்டு செல்வது வழக்கமாக இருக்கிறது. இப்போ மயிலாப்பூர் கோவில்ல இருக்கக்கூடிய பழைய மயில் சிலையை காணல அப்படின்னு ஒரு விஷயம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
இப்போ அது எங்க போச்சு அப்படிங்கக்கூடியது இன்னைக்கு வரை தெரியல. ஸோ அப்போ அது காணாம போயிருக்கு. ஸோ அப்போ இந்த மாதிரி அது ஆன்டிக்குக்காக அதுக்கு திருடப்பட்டதா, இல்லைன்னா சப்தவிடங்கள் அந்த லிங்கத்துக்கு அந்த சுவாமிக்கு மேலே அதுக்கு இருக்கக்கூடிய சில விசேஷ சக்தி, அதற்காக எதற்காக யாராவதால் திருடப்பட்டதா?
சக்தி.
அந்த கோணத்திலையும் இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும். ஏதாவது பல அவென்யூஸ் இருக்கும், அதில் இதற்கும் ஒரு அவென்யூ நம்ம விட்டுறப்படாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, பாலாலயம் ஏன் செய்யப்படவில்லைன்னு நீ மக்கள் கேட்கறாங்க. நீ அங்கிருந்து அதை எடுத்தாச்சுன்னா கோவிலுக்கு இடிச்சு நம்ம புனருத்தாரணம் பண்ணா அங்கதானே பாலாலயம் பண்ணோம்.
ம்.
அப்ப ஏன் அங்க காணலேனுங்கக்கூடிய கேள்விக்கு இன்னைக்கு இப்ப அறநிலையத்துறை பதில் சொல்லுமா? சொல்ல. இப்போ ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. ஜமுனாமரத்தூர்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு பாரம்பரியமிக்க பழைய சிவன் கோவில் இருந்து. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் நல்லபடியாக ரொம்ப அழகாக அந்த கோவில்ல பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு அறநிலையத்துறை வந்து எங்களுக்கு தான் அந்த கோவில் சொந்தம்னு இருக்கக்கூடியவங்களெல்லாம் விரட்டி போட்டு அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு 4-5 பேரை வந்து தர்மகர்த்தான்னு போட்டு இப்போ அந்த கோயிலை கையில் எடுத்துருச்சு. இப்போ முன்னாடி நடக்கிற மாதிரி அந்த கோவில்ல எதுவும் விசேஷமா இல்லை. அப்ப நன்றாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய கோவில்களை எடுத்து ஒண்ணுமில்லாமல் ஆக்குவதுங்கிறது ஏற்கனவே ஜமுனாமரத்தூர் அதுவும் ஒரு மலைப்பகுதி, அங்கே இது நடந்திருக்கு இந்த சம்பவம். இங்க எப்படின்னா இவ்வளவு வருஷமா அந்த கோயில் இருந்தது இல்லை, இவ்வளவு தான் திடீர்னு கண்டுக்காத அரசாங்கம் திடீர்னு ஏன் அங்க போய் கை வைக்கணும்? அப்ப இது பின்னணியில் இப்ப வேற யாராவது இப்ப அதை சரி பண்ண போனாங்கன்னு வைங்க, இதை HRNC கோயில் நீ எப்படி உள்ள வரலாம் அப்படி கேட்க தெரியும்.
ஆமா
இப்போ அந்த சிவலிங்கம் எங்க? இவ்வளவு கோவில்களை நாங்கள் கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அடிச்சு விடு பாபு சொல்றாரு. இவ்வளவு கும்பாபிஷேகம், நீங்கள் இதுவரை கொள்ளையடித்த கோவில்கள் எங்க? இதுவரை உங்கள் ஆட்சியில் காணாமல் கோயில்களுக்குள் நம்பர் என்னன்னு சொல்லுங்க. நீங்க நிறைய கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அரசாங்கத்துல இருந்து கும்பாபிஷேகத்துக்கு நிதி ஒதுக்கணும், லோக்கல்லையும் வசூல் பண்ணணும். அந்த கும்பாபிஷேகம் பண்றதுக்கு உள்ளூர்காரன்ட்ட கமிஷனும் வாங்குறோம். அதனால கும்பாபிஷேகங்கிறது உங்களை பொறுத்தளவுல ஒரு பணம் காய்ச்சக்கூடிய மரம். அதனால நிறைய கோவில் கும்பாபிஷேகம் பண்ணா நிறைய கமிஷன். ஆனா இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, காணாமல் போயுள்ள கோவில்களுக்குள்ள எண்ணிக்கை எவ்வளவு? ஒவ்வொரு கோயில் இப்படி காணாமல் போய் கொண்டிருக்கிறது, இதன் காரணம் என்ன? பல கோவில்களுக்குள்ள சொத்துக்கள் காணாமல் போய் கொண்டிருக்கிறதா, இதற்கு என்ன பதில் சொல்ல போகுது இந்த அரசு? இப்ப தேனி மாவட்டத்துல பெரியகுளம் பக்கத்துல நம்ம சமீபத்துல பார்த்தோம், வெங்கடாஜலபதி கரடுங்கக்கூடிய பேர்ல இருக்கு. அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோவிலே அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அந்த கோவிலை எடுத்து பராமரித்து வருகிறார்கள். அங்கவே ஒரு துலுக்கம் ஒண்ண கொண்டு வச்சிருக்கான். அதை எதிர்த்து யாரும் வாயை திறக்கல. ஆனா இந்த கூட கோயிலை காணல. அப்ப இதை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோயில் இடத்துல மசூதி வருவதற்கும் கோயிலை காணாமல் போக்குவதற்கும் ஒரு துறை உண்டுனால் அது ஹிந்து அறநிலையத்துறை. ஏன்னா அங்கே அப்படித்தானே நடந்துச்சு கேஸ். இங்க பாருங்க, கோயிலை காணல. கேட்டாச்சுன்னு சொன்னா அவரு கோயிலை கும்பாபிஷேகம் பண்ண போறாங்களா? சரி, அப்ப கும்பாபிஷேகம் பண்ண போறதுன்னா அப்ப அதுக்கு ஒரு ஆர்டர் இருக்கணும்ல.
ஆமா.
அப்ப அந்த ஆர்டரை ஏன் இதுவரை நீங்க வெளியில காட்டல?
ம்.
அரசாங்கம் கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா HRNCல இருந்து அதுக்கு வந்து ஒரு அரசாணை போடுவாங்க இல்லையா?
போடுவாங்க. ஆமா ஆமா.
அந்த ஆணை உத்தரவு எங்கே? இதுக்கு இப்ப என்ன பதில் சொல்ல போறாங்க? இப்ப இந்த கோவிலுக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
தெரியாது.
இப்ப கோயிலே காணாம போயாச்சுன்னா நாளைக்கு கோயில் சொத்து காணாம போனா என்ன ஒண்ணு? இப்ப சமீபத்துல புளியங்குடியிலிருந்து ஒரு வழக்கு வந்தது.
நல்ல சிவன் கோயில்.
நல்ல சிவன் கோவில்னு சொல்லி ரெக்கார்ட்ல இருக்கு. கோயிலையும் காணல, கோயில் சொத்தையும் காணல. பழைய மேப்புல கோவில் இருப்பதற்கான ஒரு தடயம் தான் இருக்கு. அப்ப கோயிலை திருடினா கோயில் சொத்தை ஆட்டோமேட்டிக்கா ஆட்டையை போட்டுடலாமே மொத்தமா. இது திராவிடத்தின் ஒரு இது புதுசு கிடையாது. ஜெயலலிதா ஆட்சி 2001 2005 இருக்கும்போது திருவண்ணாமலையில ஒரு போராட்டம், நான் தான் அந்த போராட்டம் நடத்தினேன். அப்போ வடவீதி சுப்பிரமணியர், இடும்பர், இளையனார் மற்றும் தொண்டர் திருக்கோவில் 4 கோயிலுக்கு ஒரு ஈவோ. வடவீதி சுப்பிரமணியர் கோயில் இருக்கு, இளையனார் இடும்பர் காணல, தொண்டர் திருக்கோயில் இருக்கு. அவ இந்த 4 கோயிலுக்கு போட்டு ஒரு ஈவோ போட்டிருந்தீங்களே, இந்த 2 கோயிலை காணலையே, கோயில் எங்க ஐயா? அப்ப ஈவோ சம்பளம் வாங்குறாரு, இப்ப இல்லாத கோவிலுக்கு எப்படி அவர் பராமரிச்சு சம்பளம் வாங்குறாருன்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம். அதுக்கு ஒரு போராட்டம் வேற நடத்தணும். ராத்திரி தீப்பந்தத்தை பிடிச்சு கோயிலை தேடும் போராட்டம். அதுக்கு அந்த ஊர் இன்ஸ்பெக்டர் என்ன கூப்பிட்டு வெளியூர்ல இருந்து வந்து கலவரத்தை ஏற்படுத்துறியான்னு. நீ உள்ளூர்ல கோயில் காணாம போனதை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா நான் ஏன்டா பண்ணக்கூடாது? நீயே வெளியூர்ல இருந்து இங்க வேலைக்கு வந்தவன், நீ வெளியூர், நான் வெளியூர்காரன்னா அப்ப நீ என்ன உள்ளூர்காரனா? நீ வெளியூர்ல இருந்து வேலைக்கு வந்தவன், நான் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த ஹிந்துக்கு இந்த நாட்டுல எங்க போனாலும் கோயில் எல்லா இந்துக்கும் சொந்தம். இப்ப காசி விஸ்வநாதர் நான் போய் கும்பிடப்படாதுன்னு இருக்கா? அவர் எனக்கும் சாமி தானே. ராமேஸ்வரம் போறேன், திருவண்ணாமலை போறேன், ஸ்ரீரங்கம் போறேன், மதுரை போறேன், எல்லா சாமியும் எனக்கும் சாமி தானே. சாமிக்கு என்ன வெளியூர்காரன் உள்ளூர்காரன்? உனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற போலீஸ்காரனுக்கு தான் வெளியூர் உள்ளூர்லாம். ஆனா நான் அப்ப அந்த போலீஸ்கார்ட்ட சொன்னேன், நான் வெளியூர்காரன் இல்லை, நீ தான் வெளியூர்காரன். இந்த சாமிக்கு எனக்கு கொஞ்சம் உந்தம் உண்டு, என் சாமி காணாம போயிடுச்சு, அதை தேடுறதுக்கு நான் வந்தேன், முடிஞ்சா நீ தேடித்தா நான் என் போராட்டத்தை வாபஸ் வாங்குறேன். அப்போ நம்ம ராஜா அண்ணன் வந்து எம்எல்ஏயா இருந்தார். அப்ப ராஜா அண்ணன் இந்த விவரத்தெல்லாம் கொடுத்து ராஜா அண்ணன் இந்த விஷயத்தை அன்னைக்கு அசம்பிளிலையும் பேசினார். அப்ப இந்த கோவில்களை காணாமல் ஆக்குவது, அப்புறம் ஒட்டுமொத்தமா சொத்துக்களை திருடுவது என்பதை பல பல காலங்களாக HRNC செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இது ஒரு புதிய விஷயம் இல்லை தமிழ்நாட்டில். அதனால ஒவ்வொரு கோவில்களும் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன கோவில் மாதிரி தெரியும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நினைப்போம். கடைசியை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அந்த கோயிலுக்கு பின்னாடி சொத்து இருக்கும், அது யாரு கண்ட்ரோல்ல இருக்குன்னு அப்புறம் நமக்கு தெரிய வரும். இந்த மாதிரியான மோசடிகளை தொடர்ந்து HRNC செய்து வருகிறது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, 20 சில்லறாயிரம் கோவில் இருக்கும்போது 5.25 லட்சம் ஏக்கர் இடம் இருந்துதான் HRNCக்கு.
இன்னைக்கு 40 சொச்சாயிரம் கோயில் ஹெச்ஆர்என்சி டபுளாக இருக்கும் கோயில் எண்ணிக்கை. ஆனால் 3 சொச்சம் லட்சம் ஏக்கர் சொத்துக்கு தான் இவங்க வந்து அடையாளப்படுத்த போறாங்கன்னு சொல்லி மந்திரி சொல்றாரு. இப்போ நியாயத்துக்கு 20 சொச்சாயிரம் கோவில் இருக்கும்போது 5 சொச்சம் லட்சம் ஏக்கர் இருந்தா, இப்போ அது டபுளாக இருந்தால் இன்னைக்கு கோவில் சொத்துக்களோட எண்ணிக்கை மினிமம் 7.5 லட்சத்துக்கு மேலெல்லாம் இருக்கணும் ஏக்கர். அது எப்படி குறையுது? அப்ப இதெல்லாம் இந்த டேட்டாவே தெளிவா தெரிகிறது. ஹெச்ஆர்என்சி என்பது கொள்ளையடிக்கிறது. இதன் நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, பைசா திருடுவது மட்டுமல்ல, ஹிந்து வழிபாடு கோவிலை நீங்க ஒழிச்சிட்டியே அப்படின்னு சொன்னா அந்த ஊருக்கும் அந்த தெய்வத்துக்கும் உள்ள மக்கள் தொடர்பு போயிடும். அந்த தொடர்பு போயாச்சுன்னா, கிராமத்துக்கும் நமக்குள்ள தொடர்பு போயாச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தேசப்பற்றும் என்பதும் அருகி போய்விடும். அதனால இந்த வந்து ஹெச்ஆர்என்சி என்பது அந்த காலத்துல வெள்ளைக்காரன் ஆரம்பிச்சதே என்ன அப்படின்னா, மக்களை கோயில்ல இருந்து பிரி, அடுத்தது ஆட்டோமேட்டிக்கா ஊர்ல இருந்து மக்கள் பிரிஞ்சிருவான். ஊர்ல இருந்து மக்கள் வெளியில வந்துட்டான்னா அவனுக்கு தேசபக்தி என்பது போய்விடும். தேசபக்தி என்பது போய்விட்டதுன்னா பர்மனண்டா நம்ம வச்சதுதான் சட்டம். இது அந்த காலத்துல வெள்ளைக்கார கிறிஸ்தவம் போட்ட திட்டம். அந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதுதான் இன்னித்த அறநிலையத்துறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல்லடத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவிலை மீட்பதற்கு அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். அந்த மக்களுக்கு சட்ட உதவி ஏதாவது தேவை அப்படின்னா அதை செய்வதற்கு ShreeTV தயாராக இருக்கிறது என்பதையும் நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.